அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தை தழுவக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இஸ்லாம் தொடர்பான முழுமையான வழிகாட்டுதல்களை வழங்குவதற்கான வழிமுறை என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் ஏராளமான சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இஸ்லாம் தொடர்பான முழுமையான விளக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகள், கொள்கை கோட்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் அவர்கள் முழுமையாக கற்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கின்றன. ஏராளமான சகோதர சகோதரிகள் பலரை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதே இல்லை, அப்படியே விட்டு விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இஸ்லாத்தை தழுவக்கூடிய மக்கள் இஸ்லாத்தை விளங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கருத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு இஸ்லாத்தை தழுவி வரக்கூடிய மக்களுக்கு முதலில் இஸ்லாமிய அடிப்படை கொள்கையை பற்றி நாம் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். பிறகு இஸ்லாத்தின் முதற் கடமையாக இருக்கக்கூடிய தொழுகை தொடர்பான அவசியத்தையும் தொழும் முறையையும் அவர்களுக்கு செய்முறை பயிற்சியாக வழங்க வேண்டும். மேலும் திருக்குரானை அதனுடைய மூல மொழியில் ஓதுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அடுத்தடுத்து படிப்படியாக இஸ்லாம் தொடர்பான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, இதை ஒரு தனிநபராக செய்வதை விட பலரும் இணைந்து நம் பகுதிகளில் புதிதாக இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்களுக்கான பயிற்சி கூடங்களை ஏற்படுத்த வேண்டும். திருக்குரானையும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளையும் அடிப்படையாக கொண்ட சுருக்கமான ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அதை கொண்டு அவர்களுக்கு பயிற்சி அளித்தால் அவர்கள் இஸ்லாத்தை முழுமையாக விளங்கிக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இப்படிப்பட்ட முயற்சி தொடர்பாக மார்க்கத்தை சரியான முறையில் எடுத்துச் சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய ஆலோசனையை பெற்று நாம் இந்த வேலைகளை செய்தால் நிச்சயம் இஸ்லாத்தை தழுவி வரக்கூடிய மக்கள் முழுமையான இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதை விட்டுவிட்டு நான் உங்களுக்கு இந்த யூடியூப் லிங்கை அனுப்புகிறேன், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை சேர்த்து விடுகிறேன், அதன் மூலம் நீங்கள் இஸ்லாத்தை அறிந்து கொள்ளலாம் என்று பல சகோதர சகோதரிகள் சொல்லுவதை கேள்விப்படுகிறோம். அன்பானவர்களே, இதுவெல்லாம் சரியான முயற்சியா இல்லையா என்று கேட்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கான நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படி செய்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லிங்குகள் முறையான இஸ்லாத்தை போதிக்கக்கூடியவையா என்பதை தெரிந்த பிறகே அவற்றை அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
இஸ்லாத்தை சொல்லுகிறோம் என்ற பெயரில் ஏராளமானவர்கள் கிளம்பிவிட்டார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் சரியான இஸ்லாத்தை சொல்லுவதில்லை. எனவே அப்படிப்பட்ட தவறான வழிகாட்டுதல்களை வழங்குவதை விட்டுவிட்டு சரியான இஸ்லாத்தை அவர்கள் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அதுவே நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.